கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் 23:1. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். Psalm 23 verse 1. The Lord is my shepherd, I shall not be in want.
அன்பான சகோதர சகோதரிகளே, தாவீது தன் குடும்பத்திலே கடைசி மகனாய் காணப்பட்டார். தன் தகப்பனாலே உடன் பிறந்தவர்களாலே ஏளனமாக எண்ணப்பட்டார். எனவே ஆடு மேய்க்க அனுப்பப்பட்டார். தாவீதின் சகோதரர்கள் இராணுவத்தில் பணிபுரிகிற போது தாவீதோ ஆடுகளின் பின்னே திரிந்தார். அந்த வனாந்தர வெளியிலே யாழ் என்னும் வாத்திய கருவியை இசைத்து கர்த்தரை புகழ்ந்து பாடுகிறவராக, கர்த்தருடைய அற்புதங்களை அதிசயங்களை தியானிக்கிறவராக காணப்பட்டார். கர்த்தர் அருமையாய் அவரை வழிநடத்தினார். ஏற்ற சமயத்திலே சாமுவேல் தீர்க்கதரிசியால் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். ஆனால் உடனே அந்த பொறுப்பை ஏற்க முடியவில்லை. தன்னுடைய மாமனாகிய சவுல் என்னும் ராஜாவால் வேட்டையாடப்பட்டார். வனாந்தரங்களில் திரிந்து தப்பி ஓடிக்கொண்டே இருந்தார். அதன் பிறகு ஏற்ற சமயத்திலே ராஜாவாக கர்த்தர் அவரை உயர்த்தினார். 33.5 வருடங்கள் அவர் ராஜாவாக பொறுப்பேற்று இஸ்ரவேல் மக்களை அருமையாய் வழிநடத்தினார். இன்று நீங்களும் நானும் ஏளனமாக, கேவலமாக, அற்பமாக, குப்பையாக எண்ணப்படலாம். ஆனால் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஏற்ற சமயத்திலே நம்மை உயர்த்தி ராஜாக்களோடு அமர பண்ணுவார். நம் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுவார். கர்த்தருக்கு மனதார நன்றி செலுத்துவோம். ஸ்தோத்திர பாடல்களை பாடுவோம். கர்த்தருடைய சமூகத்தில் மகிழ்ச்சியாய் காணப்படுவோம். ஆமென். ஜீவனுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கடன் பிரச்சனையில் சிக்கியிருக்கிற மக்களுக்காக விடுதலைக்காக ஜெபிக்கிறோம். எவ்வளவு கோடி எவ்வளவு லட்சங்கள் கடன் இருந்தாலும் கூட தேவனாகிய கர்த்தர் உம்மண்டை வந்து நிற்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். முழு விடுதலையை தாரும். கடன்களை அடைக்கத்தக்கதான மார்க்கங்களை பிள்ளைகளுக்கு உண்டு பண்ணும். சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ உதவி செய்யும். அற்புதங்களை அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே என்பதை அவர்களுக்கு உணர்த்தும். உம்முடைய கரத்திலே கடன் பிரச்சனையில் சிக்கியிருக்கிறவர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அவர்களை ஆறுதல் படுத்தும், தேறுதல் படுத்தும். உம்முடைய சமூகத்தண்டை வந்து ஆறுதலை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். அற்புதங்களை அதிசயங்களை செய்யும். உம்முடைய நாமம் மகிமைப்பட உதவி செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.